திரு அருணகிரிநாதர் அருளிய கந்தர்அனுபூதி. காப்புப் பாடல். நெஞ்சக் கனகல்லும் நெகிழ்ந்துருகத் தஞ்சத் தருள்சண் முகனுக் கியல்சேர் செஞ்சொற் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனைப் பதம் பணிவாம். ஆடும் பரிவேல் அணி சேவல் எனப் பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமா முகனைச் செருவில் சாடும் தனி யானைச் சகோதரனே. உல்லாச நிராகுல யோகயுதச் சல்லாப விநோதனும் நீ அலையோ எல்லாமற என்னை யிழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோ புனல்பார் கனல்மா ருதமோ ஞானோ தயமோ நவில்நான் மறையோ யானோ மனமோ எனை யாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வலைப்பட்ட கைம் மாதொடு மக்கள் எனும் தலைப்பட்டு அழியத் தகுமோ தகுமோ கிலைப்பட்டு எழுசூர் உரமும் கிரியும் தொலைப்பட்டு உருவத் தொடுவே லவனே. மகமாயை களைந்திட வல்லபிரான் முகமாறும் மொழிந்தொழிந் திலனே அகம்மாடை மடந்தையர் என்று அயரும் சக மாயையுள் நின்று தயங்குவதே. திணியான மனோச் சிலைமீது உனதாள் அணியார் அரவிந்தம் அரும்புமதோ பணியா யென வள்ளி பதம்பணியும் தனியா அதிமோகத் தயாபரனே. கெடுவாய் மனனே கதிகேள் கரவாது இடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையா வையுமே. அமரும் பதிகேள் அகம் ஆம் எனும் இப் பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பெறு தானவ நாசகனே. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலைப்பட்டு ஊசல்படும் பரிசு என்று ஒழிவேன் தட்டு ஊடு அறவேல் சயிலத்து எரியும் நிட்டூர நிராகுல நிர்பயனே. கார்மா மிசைக் காலன் வரில் களபத் தேர்மா மிசைவந்து எதிரப் படுவாய் தார்மார்ப வல்லாரி தலாரி யெனும் சூர்மா மடியத் தொடுவே லவனே. கூகா யென என் கிளைகூடி அழப் போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா நாகா சல வேலவ நாலுகவி தியாகா சுரலோக சிகாமணியே. செம்மான் மகளைத் திருடும் திருடன் பெம்மான் murugan பிறவான் இறவான் சும்மா இரு சொல் அற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. murugan தனிவேல் முனிநம் குரு என்று அருள்கொண்டு அறியார் அறியும் தரமோ உருவன்று அருவன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளியன்று எனநின் றதுவே. கைவாய்க் கதிர்வேல் murugan கழல்பெற்று உய்வாய் மனனே ஒளிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழி நாசியொடும் செவி ஆம் ஐவாய் வழிசெல்லும் அவா வினையே. பேராசை யெனும் பிணியில் பிணிப்பட்டு ஓரா வினையேன் உழலத் தகுமோ வீரா முதுசூர் பட வேல் எறியும் சூரா சுரலோக துரந்தரனே.
யாம் ஓதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால், பூமேல் மயல்போய் அறம் மெய் புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே. உதியா மறியா உணரா மறவா விதிமால் அறியா விமலன் புதல்வா, அதிகா அனகா அபயா அமரா பதிகாவல சூர பயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா, அடியந்தம் இலா அயில்வேல் அரசே மிடியென்று ஒரு பாவி வெளிப்படினே. அரிதாகிய மெய்ப்பொருளுக்கு அடியேன் ஒரிதா உபதேசம் உணர்த்தியவா, விரிதாரண விக்கிரம வேல் இமையோர் புரிதாரக நாக புரந்தரனே. கருதா மறவா நெறிகாண எனக்கு இருதாள் வனசம் தர என்று இசைவாய், வரதா முருகா மயில்வா கனனே விரதா சுரசூர விபாடனனே. காலைக் குமரேசன் எனக் கருதித் தாளைப் பணியத் தவம் எய்தியவா, பாலைக் குழல் வள்ளி பதம் பணியும் வேலைச் சுரபூபதி மேருவையே. அடியைக் குறியாது அறியாமையினால் முடியக் கெடவோ முறையோ முறையோ வடிவிக்கிரம வேல்மகிபா, குரமின் கொடியைப் புணரும் குணபூதரனே. கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ, சூர்வேறொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத் தகுமோ, கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயில் ஏறிய சேவகனே. ஆதாரம் இலேன் அருளைப் பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே, வேதாகம ஞான விநோத மன அதீதா சுரலோக சிகாமணியே. மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயன் இங்கு இதுவோ, பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயில் ஏறிய வானவனே. ஆனா அமுதே அயில்வேல் அரசே ஞானாகரனே நவிலத் தகுமோ, யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே, மல்லே புரி பன்னிரு வாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வே லவனே. செவ்வான் உருவில் திகழ்வே லவன் அன்று ஒவ்வாதது என உணர்வித் ததுதான், அவ்வாறு அறிவார் அறிகின்றது அலால் எவ்வாறு ஒருவர்க்கு இசைவிப் பதுவே. பாழ்வாழ்வு எனும் இப் படு மாயையிலே வீழ்வாய் என என்னை விதித்தனையே, தாழ்வான வை செய்தனதாம் உளவோ வாழ்வாய் இனி நீ மயில்வா கனனே. கலையே பதறிக் கதறித் தலையூடு அலையே படுமாறு அதுவாய் விடவோ, கொலையே புரி வேடர் குலப் பிடிதோய் மலையே மலைகூறிடு வாகையனே. சிந்தாகுல இல்லொடு செல்வம் எனும் விந்தாடவி என்று விடப் பெறுவேன், மந்தாகினி தந்த வரோ யதனே கந்தா முருகா கருணாகரனே.
சிங்கார மடந்தையர் தீநெறிபோய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய் சங்கிராம சிகாவல சண்முகனே கங்காநதி பால கிருபாகரனே. விதிகாணும் உடம்பை விடா வினையேன் கதிகாண மலர்க்கழல் என்று அருள்வாய் மதிவாள் நுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூ பதியே. நாதா குமரா நமஎன்று அரனார் ஓதாய் என ஓதியது எப்பொருள்தான் வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர்ப் பாதா குரமின் பதசே கரனே. கிரிவாய் விடு விக்கிரம வேல் இறையோன் பரிவாரம் எனும் பதமே வலையே புரிவாய் மனனே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தையையே. ஆதாளியை ஒன்று அறியேனை அறத்தீது ஆளியை ஆண்டது செப்புமதோ கூதாள கிராத குளிக்கு இறைவா வேதாள கணம் புகழ்வே லவனே. மாயேழ் சனனம் கெட மாயை விடா மூ ஏடனை என்று முடிந்திடுமோ கோவே குரமின் கொடிதோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. வினை ஓடவிடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ சுனையோடு அருவித் துறையோடு பசுந் தினையோடு இதனோடு திரிந்தனவே. சாகாது எனையே சரணங்களிலே காகா நமனார் கலகம் செய்யும்நாள் வாகா முருகா மயில்வா கனனே யோகா சிவஞான உபதேசிகனே. குறியைக் குறியாது குறித்து அறியும் நெறியைத் தனிவேலை நிகழ்த்திடலும் செறிவு அற்று உலகோடு உறை சிந்தையும் அற்று அறிவு அற்று அறியாமையும் அற்றதுவே. தூசா மணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினது அன்பு அருளால் ஆசா நிகலம் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. சாடும் தனிவேல் murugan சரணம் சூடும் பழி தந்தது சொல்லுமதோ வீடும் சுடர்மா முடி வேதமும் வெம் காடும் புனமும் கமழும் கழலே. கரவாகிய கல்வி உளார் கடைசென்று இறவா வகை மெய்ப்பொருள் ஈகுவையோ குரவா குமரா குலிசாயுத குஞ்சரவா சிவயோக தயாபரனே. எம் தாயும் எனக்கு அருள் தந்தையும் நீ சிந்தாகுலம் ஆனவை தீர்த்து எனையாள் கந்தா கதிர்வே லவனே உமையாள் மைந்தா குமரா மறை நாயகனே. ஆறு ஆறையும் நீத்து அதன்மேல் நிலையைப் பேரா அடியேன் பெறுமாறு உளதோ சீரா வருசூர் சிதைவித்து இமையோர் சூரா உலகம் குளிர்வித் தவனே. அறிவு ஒன்று அறநின்று அறிவார் அறிவில் பிறிவு ஒன்று அறநின்ற பிரான் அலையோ செறிவு ஒன்று அறவந்து இருளே சிதைய வெறிவென்றவ ரோடு உறும்வே லவனே. தன்னந்தனி நின்றது தான் அறிய இன்னம் ஒருவர்க்கு இசைவிப் பதுவோ மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கின்னம் களையும் கிருபைசூழ் சுடரே. மதிகெட்டு அறவாடி மயங்கி அற கதிகெட்டு அவமே கெடவோ கடவேன் நதிபுத்திர ஞான சுகாதிப அத்திதி புத்திரர் வீறு அடு சேவகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.